ஹலோ கைஸ், வணக்கம். இன்றைக்கி வேலை பார்த்தீங்கன்னாக்கா டோர்லாம் கொஞ்சம் ஃபிட்டிங் பார்க்க வேண்டியிருக்கு. அந்த வேலை தான் பார்க்கலான்னு பார்த்தா இது பார்த்தீங்கன்னா இது மைக்கா ஒட்டி வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் ஆயிடுச்சு. ரெண்டு மூணு நாள் ஆனதுனால என்ன ஆகிப்போச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டேப்லாம் ஒட்டினா மறுநாளே பிச்சிடணும். லேட்டாக ஆக ஆக ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும், அப்புறம் பிரிக்கிறது கஷ்டமாயிடும். அதனால் ஃபஸ்ட்டில் இந்த டேப்பெல்லாம் பிரித்து வச்சுட்டு அந்த டோரை ஃபிட்டிங் பார்க்குற வேலையை பார்க்கலான்னு பார்க்குறேன். ஏன்னா வந்து இது வந்து பி உடனே வந்து இன்றைக்கி ஒட்டுறோன்னா நாளைக்கு பிச்சுட்டா ஈஸியாக வரும். கொஞ்சம் டிலே ஆச்சுனாக்கா ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும், அப்புறம் கைட்டி எடுக்கிறது கஷ்டம் பிக்கிறது. அதனால் ஃபஸ்ட்டு இந்த வேலையை பார்த்துருவோம், அதுக்கப்புறமா அந்த டோர் ஃபிட்டிங்க்கு நம்ம போவோம். பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா லாக்டு டோரு, ரெண்டு பக்கம் மைக்கா ஒட்டுது. ஒரு சைடு வந்து மேட்டு லைட்டாக டெக்ஸ்டர் இருக்கிற மாதிரியான ஒரு mica, back side plain colour, blue colour. ஆனால் நல்லா இருக்குது இந்த மைக்கா பார்க்க.
நம்ம மேனுவலாக ஓட்டினா இதான் ஒரு பிரச்சனை. எல்லாத்துக்கும் மாஸ்கிங் டேப் போடணும். கடையில் கொடுத்து ஒட்டி எடுத்துகிட்டு வந்தோம்னா அந்த பிரச்சனையே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லாஃப்ட் டோரை வந்து நான் மாஸ்கிங் டேப்லாம் பிச்சுட்டேன். ரெண்டு பக்கம் மைக்கா ஒட்டியிருக்கிறோம் இல்லைங்களா. இந்த மைக்கா பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்குது இல்லை இந்த ப்ளைவுட் சைஸை விட. இதை பாருங்கள், பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபோர் எம்எம் வந்து ரெண்டு மைக்காவுமே பெருசாக இருக்குது இந்த ப்ளைவுடோட சைஸை விட. இப்போ இதை வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கணும் ப்ளைவுடோட சைஸுக்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிம்மர் மிஷினை யூஸ் பண்ணுவீங்க. கட்டிங் மிஷினை வச்சும் இதை வந்து கரெக்டாக நம்ம ட்ரிம் பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா இப்போ நான் டேப்பு பிடிச்சிட்டு பிரித்தாச்சு, ஒரு கதையும் கையோடு ட்ரிம் பண்ணி வச்சிடலான்னு பார்க்குறேன். அதுக்காக வந்து கட்டிங் மிஷினில் ஒரு மெத்தடில் நம்ம செட் பண்ணணும். இப்போ அதை செட் பண்ணி கையோட ஒவ்வொரு கதவாக வந்து நம்ம ட்ரிம் பண்ணி வச்சுருவோம். அது எப்படி செட் பண்ணுறேன்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா இந்த மைக்காலாம் பெருசாக இருக்குது, இதை ட்ரிம் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன்ல இந்த ஓரத்தெல்லாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கட்டிங் மிஷின்லேயே இப்போ அதுக்கு ஒரு ஆப்ஷன் வந்து செட் பண்ணிட்டோம். ட்ரிம்மர் மிஷின் வச்சும் இதை நம்ம ட்ரிம் பண்ணலாம். ஆனால் அதை விட ஃபாஸ்ட்டாக வேலை முடியணும்னா கட்டிங் மிஷின் வச்சு செய்கிறது தான். இந்த கட்டிங் மிஷின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீடிங் ஒன்று அடித்து ரெடி பண்ணிட்டேன். இதை வச்சு தான் வந்து இந்த மைக்காவோட எட்ஜெல்லாம் நாம் வந்து இந்த ப்ளைவுடோட மட்டத்துக்கு ட்ரிம் பண்ண போகிறோம். இது பாருங்கள் எப்படி நான் தள்ளுறேன்னு பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே வந்து இந்த டோரெல்லாம் நான் தள்ளிட்டேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மிஷினை வச்சு தள்ளுறது தான். இப்போ இதை தள்ளுவோம். ஏன்னா அந்த மாதிரி நிறைய கதவு இருக்குது. அதை வந்து நாம் கட்டிங் மிஷினாலே தள்ளிக்கலாம். ஏன்னா அது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வேலை முடியுது. அவ்வளோதான். ஒரு சைடு மட்டும் நம்ம தள்ளிட்டோம். இது பார்த்தீங்கன்னா நமக்கு மட்டமாயிடுச்சு. அதே போல் எல்லா பக்கமும் தள்ளணும். ஏன்னா ரெண்டு பக்கம் மைக்கான்றதுனால திருப்பி திருப்பி தள்ளணும்.
நம்ம எந்த டோர் முடிஞ்சிருச்சு, அடுத்த டோர் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பேக் சைடு ஒட்டியிருக்கோம்ல கபோர்டுக்கு ஒரு ப்ளூ கலர், அதோடைய நம்பரை வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் அந்த ப்ளூ கலருடைய நம்பர். இது வந்து ஃபுல்லாக கபோர்டுக்கு பேக் சைடு இந்த கலர் தான். ஃப்ரண்ட்டில் வந்து வேறு வேறு கலரு, ஏன்னா ஒரு மூணு நாலு கலரு போடுறோம். அதோட நம்பரும் ஏதாவது ஸ்டிக்கர் இருந்ததுன்னா நான் காட்டுறேன் பாருங்கள். பேக் சைடு ஃபினிஷ், இப்போ ஃப்ரண்ட்டு மைக்காவை ட்ரிம் பண்ணுவோம்.
அவ்வளோதான், அந்த டோர் முடிஞ்சுது. இப்போ பாருங்கள், இது ஒரு மைக்கா, இது இது ஒரு கலர், ஃப்ரண்ட்டில் வர்ற கலர் இது. இதோட நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இது பாருங்க, இதான் இதோட நம்பர், இந்த டிசைனோடைய நம்பர். நமக்கு அந்த மைக்கா தேவைன்னா இதில் இருக்கிற நம்பரை சொல்லி தான் வாங்கணும். இது வந்து ஒரு நாலஞ்சு கலர் மைக்கா வாங்கியிருக்கோம். அதில் இது ஒரு கலர். இது வந்து லைட்டாக டெக்ஸ்டர் இருக்குது, மேட் ஃபினிஷ். இதை வந்து நம்ம டேப்பை பிரிச்சுட்டு இதையும் எட்ஜை வந்து ட்ரிம் பண்ணி வச்சுருவோம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, லைட்டாக பெருசாக இருக்கிறது மைக்கா. இதெல்லாம் தான் நம்ம ட்ரிம் பண்ணி வச்சு. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது கலர் இது நம்ம வாங்கியிருக்கிற மைக்காவில். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெதர் ஃபினிஷ், அப்படியே ரெக்ஸின் மாதிரி இருக்குது. இது டெக்ஸ்டர் நல்லா இருக்குது. இதோடைய கோட் நம்பர் வந்து பார்த்திங்கனாக்கா போடுற பாருங்க, இதான் இதோட கோட் நம்பரு இந்த மைக்காவோடது. இதை பார்த்தோம்னா நம்ம வந்து ஒரு மூணு நாலு கலரில் வாங்கியிருக்கோம் இல்லைங்களா. இது வந்து அந்த ரெக்ஸின் ஃபினிஷு, இது வந்து அந்த மேட்டு, இது ஒன்று. இன்னும் வந்து ரெண்டு கலர் இருக்குது. இது வந்து கிளாசிக், இதில் ஒரு கலர், இது கிளாசிக். இது இன்னும் ரெண்டு கலர் இருக்குது, நான் காட்டுறேன். இது கிளாசிக்கில் இது வந்து இது ஒரு கலர். இது இது ஒரே டிசைன் தான், ஆனால் ஒன்று சில்வர் ஒன்று கோல்டு மாதிரி தெரியுது. இதோட கோட் நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்கனவே காட்டினான்னு தெரில. இதோட கோட் நம்பர் இதை மேலே தட்டான் பிடிக்கணும்னு நினைக்கிறேன். இதோட கோட் நம்பர் நான் வேறு ஏதாவது தேவைன்னா கூட காட்டுறேன்.
இவ்வளோதான் ஃபினிஷ் லெவலில் இருக்கும். எல்லா கதவுமே கட் பண்ணியாச்சு. இது இன்னும் ஃபிட்டிங் பார்க்கணும். இது எல்லாம் பார்த்தாச்சு இந்த கலர் ஃபுல்லாக.